வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, காலையிலேருந்து என்னோடய ஷாப்புக்கு போய் நான் காலையில் எப்படி ஷாப்புக்கு போகிறது, அங்கே போன உடனே என்ன பண்ணுவேன், என்னென்னா இன்றைக்கி புதுசாக சாப்பிடுவேன் ஷாப்பில். ஸோ அப்படி என்ன கால்குலேட் பண்ணிகிட்ருக்கேன்னா, நான் அந்தோனியாருக்கு மாலை போட்டு என்னோட ஆறு நாள் ஆச்சு. அப்போது பதிமூணு நாள் தானே மாலை போடணும். பதிமூணு நாள் நடக்கிறதெல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள் வந்துடும். ஸோ அவ்வளோ நாள் வெஜிடேரியன் தானே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கிளம்பியாச்சு. பக்கத்து வீட்டு ஆண்டிகிட்ட கேட்டுட்டு கிளம்பி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. அப்படியே மனசுக்குள்ளே சைனை டே வித் நேச்சர் எடுக்கலைல்ல, நீங்கள் நல்லாவே பார்த்துருப்பீங்க. வீட்டை விட்டு வெளியே வர இடம் எல்லாமே வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு ஒரே நேச்சர் பிளான்ட்ஸு, ஒரு மரங்கள், செடி கொடி அப்படி தான் இருக்கும். வாழைத்தோப்பு, தென்னம் தென்னந்தோப்பு இல்லை, வாழைத்தோப்பு, மாங்காய் மரம் அப்படின்னு ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே நமக்கு வெயிலே அடிக்காது. இங்கேருந்து மெயின் ரோட்டுக்கு வந்தோன்னே பாருங்கள், அடித்து கொடுக்கும் வெயில். நிறைய பேர் நினைப்பாங்க கேரளாவில் வெயில் குறை, அப்படி மட்டும் நம்பாதீங்க. பகலில் எல்லா இடத்துல அடிக்கிற வெயில் தான் இங்கேயே அடிக்கும். நைட்டு வேணும்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கூலிங்காக தணுப்பாக இருக்கலாம். அப்படியே நான் பஸ் ஏறுறதுக்கு தாங்க நடந்து போயிட்டுருக்கேன். ஒவ்வொரு நாளும் வேலைக்கு போகிறத நம்ம டெய்லி விலாக்ஸ் மாதிரி எடுத்து போட முடியாதுல்ல, அதனால் இன்றைக்கி ஜஸ்ட்டு எடுக்கிறேன். மாலை போட்டு இன்றைக்கி ஆறாவது நாள். சரி, நம்ம கோயிலுக்கெல்லாம் இங்கே போக முடியாது. பக்கத்தில் வந்துட்டு ஒரே ஒரு வேளாங்கண்ணி மாதா குருசடி மட்டும் இருக்கும். அங்கே போய் எனக்கு நினைக்கிற நேரம் எல்லாம் போய் அந்த குருசடியில் போவேன். நைட்டும் போவேன். நைட்டு போகிறதெல்லாம் வீடியோ எடுக்க முடியாதுல்ல, எடுக்கலை. எடுக்க முடியாதுன்னு ஒன்றும் கிடையாது, எடுக்கலாம். இன்னொன்று வந்துட்டு அந்தோனியாருக்கு வந்துட்டு பதினஞ்சாந்தேதி வரைக்கும் திருவிழா இருக்குது. அது ஏதோ ஒரு இடம் சொன்னாங்க, அங்கே போகணும். பதினஞ்சாந்தேதி வரை, பதினஞ்சாந்தேதி நாளை கழிச்சு திருவிழா. அப்படியே இந்த குருசடியில் போயிட்டு கொஞ்ச நேரம் ப்ரேயர் பண்ணிட்டு தான் வேலைக்கு கிளம்பி வந்தேன். ப்ரேயர் பண்ணி முடிச்சாச்சு, கிளம்பியாச்சு. இப்போ என்ன ப்ரேயர் பண்ணீங்க அப்படின்னு யோசித்தா, கடவுளே நானும் யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது, என்னை யாரும் கஷ்டப்படுத்தாமல் இருக்கணும், அவ்வளோந்தாங்க. பெருசாக வேறு ஒன்றும் கேட்கல. இன்றைக்கி கொஞ்சம் நல்லா கொஞ்சம் சேல் போகணும் அப்படின்னு நினச்சிட்டு கிளம்பியாச்சு. உங்களுக்கு புரிஞ்சவங்க பார்த்துக்கோங்க. வேளாங்கண்ணி மாதா குருசடி. அப்படியே வந்துட்டு நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து நிற்கணும். பஸ் ஸ்டாண்டு வந்து நின்று கொஞ்சம் அதில் ஒரு பழ கடையெல்லாம் உண்டு. அதில் வரும்போதுல நல்ல சவுண்டு, ரேடியோ போட்டு நல்ல சவுண்டு. வெயிலில் வந்துட்டுருக்கேன். இதில் எந்த ஒரு ஃபில்டரும் இல்லைங்க. என் இதுதான் என்னோடய ரியல் கலரு. இன்றைக்கி கொஞ்சம் லிப்ஸ்டிக் அதிகமாக போட்டிருக்கேன். என்னமோ தெரில, கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு வாரங்களாட்டி லிப்ஸ்டிக் மேலே கொஞ்சம் ஒரு அடிக்ட் மாதிரி ஆயிட்டு. அப்படியே ஒரு neyyattinkara வந்தாச்சுங்க. ஆட்டோவில் ஏறி neyyattinkara கோயில் தாண்டி தான் வந்துட்டுருக்கேன். ஸோ இதை என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நிறைய கடைகள், நிறைய சின்ன சின்ன கடைகள், பெரிய கடைகளுக்கு இங்கே முக்கியத்துவம் இருக்கும் இல்லையா, சின்ன சின்ன நிறைய கடைகள் இருக்கும். லாட்ரி கடை அப்படியெல்லாம் நிறைய இருக்கும். எனக்கு வேறு டைம் ஆகிட்டு இருந்துச்சு. கடையில் வேறு கஸ்டமர் நிற்குன்னு சொல்லிக்கிட்டு பில்டிங் ஓனர் வேறு ஃபோன் போட்டுகிட்டே இருந்தார். அங்கே பார்த்தா நம்ம நேரத்துக்கு என்னமோ ஒரு வண்டி முன்னாடி ஒரு லாரி போயிட்டு இருந்துச்சு. லாரியை ஓவர்டேக் பண்ண அந்த அண்ணன் நினச்சாலும் நான் விட மாட்டேன். எனக்கு கொஞ்சம் ஆக்சிடெண்ட் பயம் ரொம்பவே இருக்குங்க. நான் ஒரு ரெண்டு மூணு வாட்டி எனக்கு வண்டியில் ஆக்சிடெண்ட் ஆனனால ச செம்ம டிராஃபிக்கு, என்னடா இன்றைக்கி டிராஃபிக் இப்படி வச்சு அடிக்குதே அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன்.
சரி போட்டும் டிராஃபிக்கு, நம்ம என்ன பை பைக்கில் போகிறவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. இன்னொன்று வந்துட்டு ஹெல்மெட் இல்லாத ஆளே கிடையாதுங்க. ஹெல்மெட்டு மேக்ஸிமம் ரெண்டு பேர் போனாங்கன்னா ரெண்டு பேரும் ஹெல்மெட் வைப்பாங்க. இப்போ பத்தில் ஒன்று ஒரு ஆள் வேணுன்னா ரெண்டாவது உள்ள ஆள் ஹெல்மெட் வைக்காமல் இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக ஓட்டுறவங்க ஹெல்மெட் வச்சு தான் ஓட்டுவாங்க. சரி அந்த அண்ணன் இந்த சைடு ஓவர்டேக் பண்ணவா அந்த சைடு ஓவர்டேக் பண்ணவான்னு பார்த்துட்டே இருந்தார். ஒரு பக்கமும் நீ பண்ண முடியாது, நீ அமைதியாகவே போ அப்படின்னு சுச்சுவேஷன் சொன்னது. அப்படியே வந்தாச்சு. சரி கொஞ்ச நேரம் வரைக்கும் நம்ம இருந்துட்டு சைடில் வீடியோ எடுக்கலாம்னா அந்த சைடு இந்த சைடு மற்றவங்க அனுமதி இல்லாமல் அவங்க ஃபேஸ் எல்லாம் நம்ம வீடியோவில் எடுத்து போடக்கூடாது. இதில் எத்தனை பேர் ஃபேஸ் தெரியுதுன்னு தெரில, உன்னிப்பாக யாரும் கவனிக்க மாட்டாங்கன்னு நம்புகிறேன். அப்படியே நம்ம டிராஃபிக்கை தான் எடுத்துகிட்டு இருந்தோம். அப்படியே ஒரு வழியாக நம்ம கடைக்கு வர இடத்துக்கு கிளம்பியாச்சு. ஓ my God traffic அப்படின்னு தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். என்னென்னா எனக்கு வேறு ஃபோன் வந்துட்டுருக்கு, அப்பப்போ வீடியோ எடுக்க முடியலை. அப்படியே ஒரு வழியாக வந்துட்டு நம்ம ஹாஸ்பிட்டல் ஜங்ஷன் வந்தாச்சுங்க. இன்னும் இதே மாதிரி லொக்கேஷன் தெரிஞ்சாலே நம்ம கடை பக்கம் தாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் மெடிக்கலு அப்படி தான் இருக்கும். மெடிக்கலு, டிடிஆர்சி, கண்ணாடி கடை அப்படின்னு தான் இருக்கும். இடைக்கு சின்ன ஹோட்டல்ஸ் எல்லாம் இருக்கும். ஆசவாஸ் அப்படின்னு எல்லாமே மெடிக்கல் தான் முக்கால்வாசி. வேணாடு ஸ்கேனிங் சென்டர் வந்தாச்சுன்னா நம்ம கடை வந்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதில் இறங்கிட்டு அப்படியே கடைக்கு நடந்து போயிட்டே இருக்கேன். கடை என்னடா நீ போகிற டயத்துக்கு திறந்துருப்பாங்களான்னு கேட்டால் எனக்கு வந்துட்டு தான் ஒரு பாதுகாவலர் உண்டு இல்லை, பாதுகாவலர் அப்படின்னு சொன்னால் கார்டியன் மாதிரி ஒரு பில்டிங் ஓனர் உண்டு. அவர் காலையில் கடையை திறந்து வச்சுட்டு காத்துட்ருப்பார். அப்படியே வந்தாச்சு. உள்ளே வந்த உடனே அன்னைக்கு நேற்று வரலல்ல, நேற்று வர முடியலைல்ல கடைக்கு, ட்ராவல் ஒன்றும் பண்ண முடியலை நேற்று அவதி. சார் கடைக்குள்ளே வந்தாச்சு. இன்றைக்கி தாங்க நான் சாப்பிட்ற வீடியோவே போடுறேன். என்னோடய ஃபேஸில் ஏதாவது டிஃப்ரெண்ட்டு தெரிஞ்சால் சொல்லுங்கள், என்ன டிஃப்ரெண்ட்டுன்னு தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஆனால் நானே சொல்லிடுறேன், பவுட்ரு நிறைய போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்ன மாதிரி. அதுக்கப்புறம் காலையில் சாயா அடிக்ட்டு, வீட்டில் எல்லாம் சாயா ஒன்றும் குடிக்கலைங்க. வந்து தான் எனக்குன்னு ஒரு கிளாஸு சாய் அப்படியே கவரில் தான் வாங்கணும். ஃப்ளாஸ்க் வாங்கணும் ஃப்ளாஸ்க் வாங்கணும் ரெண்டு நானும் இவ்வளோ நாளாக யோசிச்சுட்டே இருக்கேன், வாங்க முடியலை. அதுக்கப்புறம் வந்துட்டு ரெண்டு இட்லி நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு இட்லி. சாயாவும் குடிச்சிட்டு இட்லியும் சாப்பிட்டுட்டு காலத்தைக்கு இதுக்கு பிறகு தான் எனக்கு இந்த கடையில் வேலை தொடங்கும். வந்தது தூப்பு துடைப்பு ஒன்றும் கிடையாதுன்னு கேட்டால் எனக்கு பசிங்க, கொலை பசி அப்படின்னு சொன்னால் சாப்பிட்டுட்டு தான் தூப்பு துடைப்பெல்லாம் இனிமே. சரி இவ்வளோ தாங்க வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக்கு, ஷேரு, கமெண்ட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமில் ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இதான் என்னோடய டெய்லி விலாக்ஸ். இன்றைக்கி வந்துட்டு மத்தியானமும் நான் ஈவினிங் விலாக்ஸும் எடுத்து போடுவேன். கண்டினியூஸாக நம்மளோட சேனலில் வீடியோஸ் எல்லாம் அப்லோட் பண்ணுவேன். மறக்காமல் யாருக்கெல்லாம் இட்லி பிடிக்கும் என்ன மாதிரி, எனக்கு தோசையெல்லாம் பிடிக்கவே செய்யாது, அது போருங்க. அது மாதிரி சாம் சட்னி வந்துட்டு போரு. இன்னொன்று வந்துட்டு நம்ம சாதா வெஜிடேரியன், நான் வெஜிடேரியன், நான்வெஜ் எல்லாம் எடுக்கும் போச்சில் வெஜ்ஜு சாப்பிடணும்னு ஆசை வரும். ஆனால் இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் வெஜிடேரியன் தான் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாடு இருக்க நேரம் தான் நான்வெஜ்ஜு மேலே அதீத ஆசை. இதுதான் நம்மளை சோதனை காலம்.
சோதனைகள் வரும், பல சோதனைகள் வந்தாலும் நம்ம அதை தாண்டி தளராமல் நம்ம இருப்போம் பாருங்கள். அது நம்ம மன தைரியத்தை இதில் தான் காட்டும், மனப்பக்குவதையே இதில் தான் காட்டும். ஸோ ஆறு நாள் இந்த கிட்டத்தட்ட ஆறு நாளாக இதில் பெரிய விஷயம் என்னென்னா, எங்கள் வீட்டுக்கு போகலை. ஆறு நாளைக்கு ஒருக்கா. இன்றைக்கி என்ன கிழமை? வெள்ளிக்கிழமையா? போன வெள்ளிக்கிழமை ஊருக்கு போயிருந்தேன். இந்த வாரம் போகிறது கிடையாது. பிள்ளைங்கள ரொம்ப மிஸ் பண்ணுவேன். அப்படியே மாலை போட்டு முடிஞ்சது கையோட கோயிலுக்கு போகணும். மூணு நாளாக லீவ் எடுக்கணும்ல, அதனால் எதுக்கு இப்போ இடையில போயிட்டு மூணு நாள் லீவ் எடுக்கிறேனோ நாலு நாள் லீவ் எடுக்கிறேனோ தெரில. அடுத்த வியாழக்கிழமைக்கு போவேன். வியாழன் போயிட்டு வெள்ளி காலையில் நடக்க தொடங்குவேன். சனிக்கிழமைக்கு காலையில் வந்துட்டு விடிய காலம் அங்கே போய் சேருவேன். வெள்ளி விடிய காலம் கிளம்புவோம், சனி விடிய காலம் போய் சேருவோம். ஞாயிற்றுக்கிழமைக்கு அங்கேருந்து கிளம்புற மாதிரி இருக்கும். அப்போது வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு நாலு நாள் கிட்ட வந்துடும், தெரில. சரி ஓகேங்க, நான் சாப்பிட்டுட்டு இருக்கதை பார்த்து என்ன நினைக்கிறீங்களோ தெரில, என்ன சொல்லணும்னு தெரில. இவ்வளோதாங்க என்னோடய காலை சாப்பாடு. ஒரு டீ, டீ அடிக்ட்டு. இதுக்கப்புறமும் டீ குடிப்பேன். மத்தியானம் சாப்பிட முன்னாடி டீ குடிப்பேன். அப்படி டீ குடிச்சிட்டே இருப்பேன். என்ன சொல்லணும்னு தெரில. Thank you so மச்சுங்க. இவ்வளோ நேரம் வீடியோ பார்க்குறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.